ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு ரவா உப்புமா இன்றைக்கி டிஃபன். அது கொஞ்சம் ஆயில் விட்டு கேழ்வரகு மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு, சாஃப்டாக வறுத்து எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் ரவா வறுத்து எடுத்துக்கணும். ரவா ஒரு கிளாஸ் உங்களுக்கு தேவையானது நீங்கள் எடுத்துக்கோங்க. எங்கள் ரெண்டு பேருக்கு நாங்கள் எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஆயில் விட்டு தாளிப்பு, தேங்காய் இல்லாமல் தேங்காய் சட்னி, வெங்காயம், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, இஞ்சி, உப்பு போட்டு அரைச்சி வச்சு. இது வந்து உப்புமா தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதித்ததும் அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணி வச்சு சட்னி ரெடி பண்ணியாச்சு. தாளித்து வச்சுக்கிட்டு ரவா கேழ்வரகு மாவு கிண்டி கொஞ்சம் நெய் போட்டு நல்லா சிம்மில் வச்சு தம் போட்ட மாதிரி வச்சிட்டோம்னா நல்லா வெந்து வந்திருக்கும். சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்கள். நல்லா கடாயில் ஒட்டாமல் வரணும், அதான் வெந்திருக்குன்னு தெரியும். நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சத்தானது. வெறும் ரவா உப்புமாவுன்னா சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் கேழ்வரகு மாவு போட்டு டிஃப்ரெண்ட்டாக நல்லா ருசியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உடம்பு.